ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்து ப்ரைடல் ஈவெண்ட், சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்னு சொல்லிட்டு ரொம்ப பிஸியாகவே போயிட்டு இருந்துச்சு. நேற்றுமே வந்து ஜுவல்லரி செலெக்ஷன் அப்புறம் ஹேர் கட்டுக்கெலாம் வந்து கஸ்டமர் வந்ததுனால பார்லருக்கு போயிட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீ. இன்றைக்கி மதியத்துக்கு மேலே தான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அம்மா வந்து மதியத்துக்கு லஞ்சுக்கு வந்து புளிக்குழம்பு தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. மொச்சக்கொட்டை போட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. முட்டை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை வந்து அவிச்சாச்சு. சாய்க்குட்டிக்கு வந்து கேரட் பீன்ஸ் பருப்பெல்லாம் போட்டு சாதம் கொடுத்துட்டு கூடவே வந்து முட்டையும் வந்து ஊட்டி விட்டுட்டேன். எப்போதுமே மதியம் அவன் சாப்பிட்டு முடிச்சோன்னா கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுட்டு வந்து ஒரு மூணு மணி போல் வந்து தூங்க வச்சுருவேன். அப்புறமா ஈவினிங்க்கு வந்து அவனுக்கு ஸ்நாக்ஸ் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கவர்மெண்ட்டில் கொடுக்குற சத்து மாவுலேருந்து புட்டு ரெடி பண்ணிவிட்டு இந்த க்ரீன் கிராம்ஸை வந்து வேக வச்சு அவனுக்கு அப்படியே மசிச்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து சாப்பிட்ருவான். ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு திரும்ப ஈவினிங் வந்து ஒரு வாக்கிங் மாதிரி அழைச்சிட்டு போவோம். கரெக்டாக அவங்க அப்பா வந்ததுனால அவங்கள கூட்டிகிட்டு போக சொல்லி ஒரே வந்து அடம். அருண் ஆஃபீஸ் விட்டு வரப்போ ஜிகர்தண்டா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை குடிச்சிட்டு அப்படியே சாய்க்குட்டி வந்து வெளியில் வாக்கிங் மாதிரி அழைச்சிட்டு போயிட்டோம்.